தூத்துக்குடி மாவட்ட காவல் அலுவலகத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்ப வசதியுடன் மேம்படுத்தப்பட்ட நவீன காவல் கட்டுப்பாட்டு அறையை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்ட காவல் அலுவலகத்தில் இயங்கி வந்த காவல் கட்டுப்பாட்டு அறை டிஜிட்டல் தொழில்நுட்ப வசதிகளுடன் முதற்கட்டமாக புதிதாக நவீன காவல் கட்டுப்பாட்டு அறையாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள காவல் எல்லை சோதனைச் சாவடிகளான கோடாங்கிப்பட்டி, வேம்பார், தொட்டிலாவம்பட்டி, பருத்திக்குளம், செய்துங்கநல்லூர், இடைச்சிவிளை ஆகிய சோதனைச் சாவடிகளில் எனப்படும் வாகன எண்களை தானியங்கி முறையில் துல்லியமாக புகைப்படம் எடுக்கும் இரண்டு தொழில்நுட்ப கேமராக்களும் மற்றும் விஎஃப் கேமரா எனப்படும் காட்சிகளை துல்லியமாக ஜூம் செய்து பார்க்கக்கூடிய இரண்டு தொழில்நுட்ப சிசிடிவி கேமராக்களும் அதனை கண்காணிக்க கணினி திரையும் பொருத்தப்பட்டு அவை நேரடியாக மேற்படி நவீன காவல் கட்டுப்பாட்டு அறை மூலம் 24 மணி நேரமும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளே வரும் மற்றும் வெளியே செல்லும் வாகனங்களை கண்காணிக்கக்கூடிய வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த நவீன காவல் கட்டுப்பாட்டு அறையில் ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட காவல் இருசக்கர ரோந்து வாகனங்கள், நெடுஞ்சாலை ரோந்து வாகனங்கள் மற்றும் காவல் நிலைய நான்கு சக்கர ரோந்து வாகனங்களையும் நேரடியாக கண்காணிக்கவும், மாஸ்டர் கண்ட்ரோலுக்கு வரும் புகார் அழைப்பிற்கு செல்லும் ரோந்து வாகனங்களை இங்கிருந்தபடியே இரண்டு கணினி திரையில் லைவ் நேவிகேஷன் மேப் மூலம் கண்காணிக்கும் தொழில்நுட்ப வசதி உள்ளது. மேலும் காவல்துறையினருக்கு மைக் மூலம் கொடுக்கும் தகவல் தொடர்பை கண்காணிக்கும் கட்டுப்பாட்டு அறையும் மற்றும் முக்கிய திருவிழா நேரங்களில் முக்கிய பாதுகாப்பு பணிகளில் காவல்துறை ட்ரோன் கேமரா காட்சிகளை இங்கிருந்து நேரடியாக கண்காணிக்கும் வசதியும் இந்த நவீன காவல் கட்டுப்பாட்டு அறையில் ஒருங்கிணைக்கப்பட்டு முதல் கட்டமாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதன் அடுத்த கட்டமாக மீதமுள்ள மாவட்டத்தின் அனைத்து எல்லை சோதனை சாவடிகள் மற்றும் மாவட்டத்தின் அனைத்து முக்கிய இடங்கள், சந்திப்புகள் ஆகியவற்றில் மேற்படி ஏஎன்பிஆர் கேமராக்கள் நிறுவ ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. மேற்படி டிஜிட்டல் தொழில்நுட்ப முறையில் மேம்படுத்தப்பட்ட நவீன காவல் கண்காணிப்பு அறையை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் முன்னிலையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் இன்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்வின் பொழுது தூத்துக்குடி காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர், தூத்துக்குடி நகர உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் மதன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர்.
யார் மொபைல்?
இப்போதைக்கு ஆறு நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். இது
இது இடைச்சொல்லியும் செய்வோம்.
அதாவது பேசிக்கலி நம்ம கண்ட்ரோல் ரூம் எதுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கு அப்படின்னா, நம்ம டிஸ்ட்ரிக்ட் பார்டர்ல nearly we are running 10 check post. அந்த 10 செக் போஸ்ட்டும் இப்போ இந்த கண்ட்ரோல் ரூம் ஃபெசிலிட்டி வந்ததுனால என்ன வெஹிக்கிள் உள்ள வருது, என்ன வெஹிக்கிள் வெளியே போறது, அதுக்குள்ள கரெக்ட் டேட்டாபேஸ் நமக்கு கிடைக்குது. முன்னாடி வழக்கமா நமக்கு நிறைய இன்டர்ஸ்டேட் கிரிமினல்ஸ் வந்து கிரைம் பண்ணிட்டு இருந்தாரு, அதாவது டிஸ்ட்ரிக்ட்ல இருந்த கிரிமினல்ஸ் வந்து கிரைம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ என்ன வண்டி உள்ள வருது, என்ன வண்டி வெளியே போறது, அது ஒரிஜினல் நம்பர் பிளேட்டா இல்லையா, அவங்கள சிஸ்டம் அனலைஸ் பண்றதுக்குள்ள ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் இது. ஸோ இதுக்குள்ள நம்ம ஒரு 6 10 அவுட் ஆஃப் 10 வெஹிக்கிள் செக் இல்ல டிஸ்ட்ரிக்ட் பார்டர் செக் போஸ்ட் ஒரு 10 இல்ல 6 செக் போஸ்ட் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 6 செக் போஸ்ட், அதாவது all major check post cover பண்ணியிருக்கோம். 6 செக் போஸ்ட் வழியும் என்ன வண்டி வருது, டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, என்ன வண்டி வருதோ அது ஸ்டடி பண்ணி அந்த நம்பர் பேக்கப் எடுத்து எந்த number we can extract from Vahan data. அதுக்குள்ள ஃபெசிலிட்டி ஆல்சோ இங்கே இருக்குது. இது இப்போதைக்கு 6 இதுதான் இருக்கு. Gradually we will extend to all major junctions of the district also. So இந்த இப்போ நமக்கு கூட்டத்தால ஜங்ஷன் இருக்கும், இல்லை எஃப்சி ஜங்ஷன் இருக்கும். அதுல இருந்தா டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஆல் வெஹிக்கிள் மூவ்மெண்ட் எந்தெந்த டைரக்ஷனுக்கு போறது, எங்க போறாங்க, எங்க இருந்து வராங்க, இந்த மேட்டர்ஸ் நமக்கு make an AI based analytics also. எத்தனை வண்டி வருது, அது டிராஃபிக் கன்ஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுமா, இல்ல ஏதாவது கிரிமினல் பேஸ்டு வெஹிக்கிள்ஸ் மூவ் ஆயிட்டு இருக்கா, அது அவரோட ஏஐ பேஸ் பண்ணி உள்ள சிஸ்டத்துக்கு கூட பைலட் ப்ராஜெக்ட் கூட ரன் பண்றதுக்கு
சார், ஒரு பேட்டியா கொடுத்துருங்க.
டிஸ்ட்ரிக்ட் அதுக்குள்ள basic, this is one of the basic infrastructure. இப்போ இந்த நம்பர் பிளேட் ரெகக்னிஷன் கேமரா இந்த பார்டர்ஸ் மட்டும் இல்லாம other systems existing in the control room இருக்கு. லைக் எங்களுக்கு அந்த சைடுல ஜிபிஎஸ், அதாவது போலீஸ் வெஹிக்கிள் இருக்கு. அது இல்லாம ஒரு ட்ரோன் கண்ட்ரோல் ரூம், ஏற்கனவே எங்களுக்கு ட்ரோன்ஸ் இருக்கு, ட்ரோன் ஃபிளீட் இருக்கு. ஸோ ட்ரோன் ஃபிளீட்டை இந்த கண்ட்ரோல் ரூம் இன்டகிரேட் பண்றதுக்கு சிஸ்டம்ஸ் இருக்கு. ஹைவே பட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு. ஹைவே பட்ரோல்ஸோட ரியல் லொகேஷன், அவரோட மூவ்மெண்ட், அதோட சிஸ்டம்ஸ், அது ஸ்டடி பண்றதுக்கும் we have brought in systems. So all digital systems இந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய all digital systems plus monitoring of check post, இங்க இருந்து மானிட்டர் பண்ற மாதிரி உள்ள ஒரு இன்டகிரேட்டட் செக் போஸ்ட் தான் we have design here with the help of district collector. So மீதியுள்ள technical details மட்டும் நீங்க சொல்லுங்க.
டச் கண்ட்ரோலில் போட்டிருக்கோம்.
சட்டையில மாட்டி, சட்டையில மாட்டி. ம், சரி. ஆ, சரி, சொல்லு.
மொத்தம் வந்து நமக்கு வந்து இப்போ கண்ட்ரோல் யூனிட் வந்து ரெண்டு இது போட்டிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டச் கண்ட்ரோல் போட்டிருக்கோம். இப்போ லைவ் நாங்கள் லைவாக பார்க்குறது, மற்ற எல்லாமே வந்து இதில் டச் கண்ட்ரோலே பார்த்துக்கலாம். இன்னொன்று என்னன்னா சிஸ்டம் பேசிக்காக போட்டிருக்கோம். இது வந்து ஒன்லி மவுஸ் வச்சு தான் ஆப்ரேட் பண்ண முடியும். எதுக்காண்டி ரெண்டு இது போட்டிருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்பெக் என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ நம்ம ரெண்டு ஸ்பெக்குமே போட்டிருக்கோம். இதில் எது பெர்ஃபெக்டாக நல்லா இருக்கோ நம்ம அதை வந்து மற்ற எல்லாருக்குமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். ஸோ அதனால வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று டச் கண்ட்ரோலும் ஒன்று வந்து சிஸ்டம் பேசிக்கும் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நமக்கு டச் கண்ட்ரோல் நல்லா இருக்கு அப்படின்னா அதே பேசிக்காக வந்து மற்ற ரெண்டு சிஸ்டத்தையும் லைவாக கொண்டு வந்துருவோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து வண்டியோட நம்பரை டிடெக்ஷன் பண்ணும். ஒரு வண்டியோட கிலோமீட்டர் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் கிளாரிட்டி கிடைக்கும். வண்டியோட டூ வீலர் வந்து பேக் சைடு மட்டும் இருக்கும், ஃப்ரண்ட் சைடு இருக்காது. ஏன்னா ஃப்ரண்ட் சைடோட டாப் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா சைடாக இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரண்ட் மட்டும் கூடாது, பேக் சைடு ஃபுல்லாக கொடுக்கும். இந்த சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் பேக்கப் நீங்கள் அவுட்புட் எடுத்துக்கலாம். மற்றபடி ஒவ்வொரு செக் போஸ்ட்லையும் இண்டிவிஜுவல் இன்வெர்டர், இண்டிவிஜுவல் மானிட்டர் வச்சிருக்கோம். 30 டேஸ் வரைக்கும் பேக்கப் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஸ்பீட் க்ளோஸ் பண்ணி தான் எடுத்தாகணும். ஸோ நமக்கு வந்து 8 கிலோமீட்டர் ஸ்பீடே போதுமானாலும் அதை போட்டிருக்கோம். இதுக்கு மாதிரி அட்வான்ஸ் மாதிரி இருக்குது. நம்ம செக் போஸ்ட் இந்த மாதிரி நம்ம அந்த 8 கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்கோம். எல்லாம் பார்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன கேமரா பார்க்கணுமோ அந்த கேமரா செலக்ட் பண்ணிட்டு சர்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கவுண்டிங் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இப்போ வரைக்கும் 466 கேமரா இந்த செக் போஸ்ட்ல வந்து. இந்த செக் போஸ்ட் என்ன செக் போஸ்ட்ல இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பருத்திக்குளமும் தோடிலாம்படி செக் போஸ்ட் இருக்கு. இந்த செக் போஸ்ட்ல இன்னைக்கு மட்டும் அந்த எண்ணிக்கை வந்து 466. இன்னைக்கு காலையிலேருந்து இந்த டைம் வரைக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு இண்டிவிஜுவல் இதுலையும் நம்ம என்னென்ன செக் போஸ்ட்ல வண்டி வந்து செக் பண்ணிக்கலாம். இது போக அந்த வண்டியோட லைசன்ஸ் இன்னைக்கு இந்த இடத்துக்கு இந்த நம்பர் வந்து கிராஸ் ஆகிருக்கு அப்படின்னா அந்த லைசன்ஸ் பிளேட்டோட நம்பர் அடிச்சிங்கன்னா அந்த நம்பர் என்னைக்கு எந்த டைம்ல போகுதுன்னு சொல்லி அதோட அனலைஸ் வந்துடும்.
ஸ்டோரேஜ்.
எத்தனை முறை வந்து ஒரு அந்த கிராஸ் பண்ணி போயிருக்காரு, அந்த தகவலாம் சொல்வதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒருத்தர் சொல்லுவார் இல்லையா, நான் இப்போ ஊர்ல இருந்து வெளில போனேன், வெளியில வந்தேன் அப்படின்னு ஒருத்தர் இன்வெஸ்டிகேஷன்ல சொல்ற பொழுது அதெல்லாம் கிராஸ் செக் பண்றதுக்கு ரொம்ப இது ஒரு பேசிக்காக தொடங்கிட்டோம். பட் இன்னும் நிறைய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.